ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் 1/8/2024. ஆறுமுக அரங்கா என அழைக்க அக்கணமே இறங்கி அருளும் ஆறுமுக அரங்கன் யானும் அகிலமதில் ஜீவநாடி வழிதனில் வழிதனில் குருவார அருளாசியாக வழங்குவேன் என் மக்கள் உயர்வுற தெளிவுபட நல்லி திங்கள் குருவாரம் தொடர்ந்துமே சூழவார ஆசி உரைப்பேன். உரைக்கவே பிரணவ குடில் நாடி உயர்வான என் ஜீவதடம் குறைவில்லா ஜோதி வழிபாடு செய்து குடிலின் அருளமுது உண்டு வர வருபவருக்கு வறுமை விலகும் வருங்காலம் சுபிட்சமாகி தர்ம குணம் காக்கின்ற வண்ணம் தன தேட்டு சகல வளம் கூடி கூடிய உலகில் பிறர் மெச்ச குறை காணா வளம் கூடி தேடியே மற்றவருக்கு உதவிடும் தெய்வ நிலையும் வந்தடையும். வந்தடைய ஞானிகள் பேரிலே வலுவான பூஜைகளும் தொடர வந்த நல் பிறவி நோக்கமும் வழிகாட்டலாக அரங்கன் என் அருள்பட அருள்பட தன் வினை வென்றிட அன்னதான சேவை எனும் தர்ம பலம் மகிமை விளங்கி தக்கபடி பிரணவ குடிலின் குடிலின் தரும சேவை கலந்து குறைவில்லா பொருளுதவி செய்து தேடியே பசிப்பினி உலகில் தொடர்ந்து விரட்டும் மகா சக்தியாக ஆக சக்தி நிலை கூடிட அன்னவருக்கு கேட்காமலே மகான் அரங்கன் என்னோடு வேளவன் மகா ஞானிகள் பலரும் வந்தருளி அருளியே பிறவி பிணி அகற்றி அன்னவர்கள் யாவரும் ஞானிகள் ஆகிட வரமருளி கலியினில் துணை புரிவோம் வழங்கிய அரங்கமகான் அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.